என் அன்பு குழந்தையே, இதை நீ பார்த்த மூன்று மணி நேரத்திற்குள் திடீர் திருப்பம் உன் வாழ்வை வந்து அடையும். காத்திருந்த வெற்றி கைகூடி வரும். காத்திருந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கிவிடும். சந்தோஷமான செய்தி கிடைக்கப்பெற்று மிகவும் மனம் மகிழ்வாய். சர்வ மங்கள விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்வை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. சிறப்பான வாழ்க்கையை செழிப்பாக வாழக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த தயாராகிவிட்டேன். இக்கணம் முதல் உன் வாழ்விற்கான நல்ல நேரத்தை நான் தொடங்கி வைத்திருக்கின்றேன். ஒவ்வொரு காலமும் பொன்னான காலமாக மாறப்போகின்றது. சங்கடங்கள் பலவற்றை அனுபவித்து சோர்ந்து போயிருந்த உன் வாழ்க்கை என் அருளால் இனி சந்தோஷம் பலவற்றை அனுபவித்து உற்சாகப்படுத்தப்படும். நீ கேட்ட வரங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயம் கொடுக்கப்படும். இறைவனுடைய துணை உனக்கு முழுவதுமாக இருக்கின்றது. இந்த கணபதியினுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு முழுவதுமாக இருக்கின்றது. எந்த விஷயமெல்லாம் நடக்க வேண்டும் என்று இத்தனை நாள் காத்து கொண்டிருந்தாயோ அது எல்லாம் நல்லபடியாக நடந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். என்னுடைய அருள்மழை உன் வாழ்வில் ஒளியாக வீசத் தொடங்கிவிடும். என் மூலமாக பெருமகிழ்ச்சியும் பேருதவியும் கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை தரம் பல மடங்கு உயர காத்திருக்கின்றது. சோதனைகள் அனைத்தும் முடித்து வைத்து உன் வாழ்க்கையை மிக உயரிய நிலையை அடைய வேண்டும் என்று நான் முடிவெடுத்து அதற்கான வேலைகளிலும் ஈடுபட்டிருக்கின்றேன். தனமும் தானியமும் உன் இல்லத்தில் பொங்கி வழியும். ஆபத்து காலம் அனைத்தும் முடிந்தது. ராஜயோக நேரத்தை உன் வாழ்க்கை இக்கணம் பெற தயாராகிவிட்டது. எந்த ஒரு தாமதமும் ஆகாமல் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் என் அருளால் நீ கிடைக்கப் பெறுவாய். புண்ணியங்கள் பல நீ செய்திருப்பதால் நல்வினைகள் அனைத்தும் உன் வாழ்வை வந்து சேர்ந்தது. தினம்தோறும் என்னுடைய ஸ்லோகத்தையும் பெயரையும் நாமத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை பலவிதமான சந்தோஷங்களையும் இன்பங்களையும் இனி அனுபவித்தே தீரும். கடமையிலிருந்து தவறாமல், பொறுப்பிலிருந்து தவறாமல், உனக்கான விஷயங்களை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ செய்தபடியே இருந்தால் நீ மனதிற்குள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அத்தனை நன்மைகளும் உன் வாழ்வை வந்து அடையும். ஏன் இந்த நிலை அப்பா என்று மனதிற்குள் கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலை போய் இந்த நிலைமையில் வாழ வைத்ததற்கு நன்றி என்று நீ சொல்லக்கூடிய காலகட்டத்திற்கு வந்து விட்டாய். நீ கேட்ட அத்தனை ஆசைகளையும் உடனுக்குடனே நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். கேட்டால் கிடைக்கும் என்று தெரிந்து வைத்திருக்கின்றாய். நிச்சயம் நீ என்னிடம் கேட்டதை பெற்றே தீருவாய். உனக்கான விஷயங்களில் நீ வேகமாக இறங்கி செயல்பட வேண்டும். விரைந்து வெற்றியை பெற தயாராகிவிட்டாய். எல்லா நல்ல நேரமும் காலமும் கூடி வந்திருப்பதால் எல்லா இன்பங்களும் உன்னை வந்து மகிழ்விக்கும்.
என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. நீ நினைத்தது நடக்கும். சந்தோஷமாக நீ வாழ்வாய். நல்லது நடக்கும்.